இப்போ நிறைய இடங்கள்ல ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ் எல்லாம் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய ஆங்கில ஆசான் இந்த ஆங்கிலத்தை எப்படி மாறுபடுத்தி மாணவர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி நீங்க வடிவமைச்சிருக்கிறீங்க, அதுல இருக்கக்கூடிய அம்சங்கள் என்ன?
இப்போ நீங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்கிறதுனால நான் நேரடி அதுக்கே வரேன். நம்ம தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் இன்ஸ்டியூட்னு எல்லாம் பார்த்துருப்பாங்க. அதுவும் வந்து பதினஞ்சு நாள் இங்கிலீஷு, முப்பது நாள் இங்கிலீஷு, ஆறு மாதத்தில் இங்கிலீஷ்னு சொல்லி ஒரு திடீர் உப்புமா, திடீர் புளியோதரை மாதிரி திடீர் இங்கிலீஷுங்கிறது வேகமாக பரவிட்டு இருக்கு. ஆனால் வந்து யாருக்குமே எவ்வளவு லட்சங்கள் செலவழித்தாலும் வந்து இங்கிலீஷ் வரலைங்கிறது தான் வந்து ஒரு தமிழர்களுடைய மிகப்பெரிய குறையாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கில ஆசான் அப்படின்னு நான் கொண்டு இருக்கிற புத்தகங்கிறது வந்து நிறைவு செய்கிற மாதிரி இருக்குது. இதை நான் எப்படி சொல்லுவேன்னா, tamil கைப்பிடித்து ஓர் ஆங்கில பயணம். இப்போ ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு வந்து ரெண்டு மெத்தட் சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம தாய்மொழி, நம்ம tamil யாரும் நமக்கு வந்து கிராமர் சொல்லி கொடுத்தா நமக்கு வரல இல்லையா? நம்ம சுற்றிப்புற சமூகத்தில் என்ன பேசுகிறோமோ அதை அப்படியே பேசுகிறோம். அதை வந்து கிரியேட்டிவ் மெத்தட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஹிந்தி நல்லா கற்றுக்கணும்னா டெல்லியில் போனீங்கன்னா ஒரு ஆறே மாதத்தில் ரொம்ப நல்லா ஹிந்தி கற்றுக்கலாம். இதான் வந்து கிரியேட்டிவ் மெத்தட், நேரடியாக கற்றுக்கிறதுக்கான வழி. ஆனால் நமக்கு தெரியாத ஒரு அயல்மொழியை வந்து கற்றுக்கிறதுக்கு நம்ம அந்த சூழல் இல்லாத போது கற்றுக்கிறதுக்கு என்ன வழினா டிரான்ஸ்லேஷன் மெத்தட்னு சொல்லுவாங்க. நமக்கு நல்லா தெரிஞ்ச tamil மொழியை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இங்கிலீஷை வந்து கற்றுக்க ஆரம்பிக்கிறோம். tamil வாக்கியங்களை வச்சுக்கிட்டு ஆங்கில வாக்கிய கட்டமைப்புகளை நம்ம வந்து ஒவ்வொன்றா கற்றுக்க ஆரம்பிக்கிறோம். இதுதான் டிரான்ஸ்லேஷன் மெத்தட். இந்த டிரான்ஸ்லேஷன் மெத்தடில் தான் நான் முழுக்க நான் ஆங்கில ஆசானை நான் கொண்டு வந்திருக்கேன். அதனால் வந்து tamil வழி கல்வியில் படித்தோம், நம்ம tamil மீடியத்தில் படித்தோம், அதனால் நமக்கு இங்கிலீஷ் வரலை அப்படிங்கிற குறையெல்லாம் இங்கே யாருக்குமே தேவையில்லை. tamil நல்லா தெரிஞ்சவங்க தான் இங்கிலீஷ் நல்லா கற்றுக்க முடியுங்கிறது இங்கே அடிப்படை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து மொழியில் வந்து ரெண்டு விஷயங்கள் அடிப்படையாக இருக்குமாங்க. ஒன்று வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒக்காபுலரி, இன்னும் வந்து ஒரு சென்டென்ஸோட ஸ்ட்ரக்சர். இப்போ நம்ம எல்லாருமே ஒக்காபுலரி கற்றுக்க தான் இங்கே இருக்கிற பள்ளிக்கூடங்களோ இங்கே இருக்கிற இங்கிலீஷ் இன்ஸ்டியூட் இன்ஸ்டிடியூஷனோ எல்லாமே வந்து அதுக்கு தான் வந்து கவனம் செலுத்துறாங்க. நிறைய சொற்கள் தெரியணும் அப்படின்ட்டு. நீங்கள் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து அங்கிள் வந்திருக்காரு பாரு, பூசணிக்காய்க்கு என்ன தமிழில் சொல்லு, புடலங்காய்க்கு என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் உண்மையிலே இதான் இங்கிலீஷா? கிடையவே கிடையாது. ஒக்காபுலரிங்கிறது ஒரு பகுதி, சொல் வளம்னு சொல்லலாம் tamil இல்லையா? ஆனால் இன்னொரு பக்கம் வந்து வாக்கிய கட்டமைப்பு. இப்போ வந்து இப்போ பள் பள்ளிக்கூடம் சென்னையில் இருக்கிறது அப்படின்னா பள்ளிக்கூடம்னா ஸ்கூல்னு தெரியும், சென்னைனா சென்னைன்னு தெரியும். இருக்கிறதுக்கு அந்த இருக்கிறதுங்க வெறுப்பு நமக்கு எங்கே பொசிஷன் பண்ணுறதுங்கிறது தான் நமக்கு பிரச்சனையாக இருக்கும். இதான் நம்ம ஸ்ட்ரக்சரை பற்றி படிக்கிறது. அப்போ நம்ம வந்து ஒக்காபுலரியோட சேர்ந்து ஒரு சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி அமைக்கிறதுங்கிறது நம்ம tamil வாக்கிய கட்டமைப்பை தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக நம்ம வந்து இங்கிலீஷில் ஒவ்வொரு வாக்கியமாக தெரிஞ்சுட்டு போகிறது தான் இப்போ நான் கற்றுக் கொடுக்குற வழிமுறைங்கிறது. இப்போ இந்த ஆங்கில ஆசான் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு தொகுதிகளில் நான் வந்து ஒரு ஒவ்வொரு டென்ஸாக நான் போய் முதல்ல பி வெர்பில் ஆரம்பித்து ஒவ்வொரு டென்ஸாக நான் போகிறேன். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் நான் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்குற மெத்தட் எப்படின்னா எதையும் மனப்பாடம் பண்ண சொல்கிறது கிடையாது. என்னுடைய புத்தகம் வந்து எதையுமே உங்களை மனப்பாடம் பண்ண சொல்லாது. கன்ஜங்ஷன், ஜெரண்டு அப்படின்னு டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லாம் போட்டு பயமுறுத்தாது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச tamil வாக்கியங்கள் என்னெல்லாம் பேச ஆசைப்படுறீங்களோ அத்தனையும் வந்து நம்ம இங்கிலீஷ்லையும் பேச முடியும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா how are you நம்ம எல்லாரும் கேட்குறோம், நீ எங்கே இருக்க அப்படின்னு நம்ம டக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அவள் எப்படி இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நிறைய பேர் தெரியாது. ஆனால் வந்து நீ எப்படி இருக்கங்கிறதுக்கும் அவள் எப்படி இருந்தாங்கிறதுக்கும் இங்கிலீஷில் வந்து ஒரே ரூல் தான். அந்த ரூலை நம்ம கற்றுக்கிட்டோம்னா ஆயிரக்கணக்கான சென்டென்ஸை நீங்கள் சொந்தமாக உங்கள் வாழ்க்கையில் எழுதலாம்.
ஒரு கட்டத்தில் நீங்கள் எல்லாம் முழுக்க படித்து முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் என்னென்ன வாக்கியங்கள்லாம் பேசணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனையும் இங்கிலீஷ்லேயும் பேச ஆரம்பிக்கலாம். இறுதியாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல வந்து தாய்மொழிங்கிறது முதல்ல பேச வரும், அப்புறம் எழுத வரும். ஆனால் ஒரு அயல்மொழியை, அதாவது நம்ம இங்கிலீஷை கற்றுக்கும் போது முதல்ல நமக்கு எழுத வரும், அப்புறம் தான் பேச வரும். அதாவது முதல்ல ரிட்டன் இங்கிலீஷ், அப்புறம் ஸ்போக்கன் இங்கிலீஷ். அதான் முதல்ல நல்லா எழுத கற்றுக்கிட்டு படிப்படியாக நம்ம பேச கற்றுக்க முடியும். அது எந்த அளவுக்கு பேசலாங்கிறது நமக்கு நமக்கான உழைப்பை பொறுத்து இருக்குது.
என்னால் நேட்டிவ் ஸ்பீக்கர் மாதிரி அந்த லாங்குவேஜினுடைய ப்ரொஃபிஷியன்சியை வந்து டெவலப் பண்ணிக்க முடியுமா?
இப்போ நீங்கள் கேட்டதுலேயே அதுக்கான விடை இருக்குது. கிரியேட்டிவ் மெத்தட், டிரான்ஸ்லேஷன் மெத்தட், இது ரெண்டுக்குமான வித்தியாசம் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்த மாதிரி. கிரியேட்டிவ் மெத்தடுக்கு ரொம்ப ஈஸியான வழி என்ன, நீங்கள் ஹிந்தி கற்றுக்கணுமா நேரடியாக டெல்லி போயிடுங்க. அந்த நேட்டிவ் ஸ்பீக்கர் மாதிரி ஒரு ஆறு ஏழு மாதத்தில் பேச ஆரம்பிச்சிருவீங்க. இங்கே வந்து ராஷ்டிரிகா, பிரவேஷிகா, மத்தியமான்னு சொல்லி படித்து வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் பேச வர ஹிந்தியை விட அங்கே போய் டெல்லியில் போகிற ஒரு சாதாரண அஞ்சாம் கிளாஸ் படிச்சு ஒரு மிகச்சிறப்பாக இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிருவார். இப்போ வந்து ஒரு எளிய எக்ஸாம் எடுத்து பாருங்களேன், இங்கிலீஷை வந்து இங்கிலீஷ் வழியாகவே கற்றுக்கிறதுங்கிறத நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், கொரியன் லாங்குவேஜ் வந்து நான் கொரியன்லேயே சொல்லித்தரேன்னா உங்களால் கற்றுக்க முடியுமா? ஜ சைனீஸை வந்து நான் சைனீஸே சொல்லிக் கொடுக்கணும்னு கற்றுக்க முடியுமா? அப்போ தமிழ் வழியாக தான் நான் கொரியனை சொல்லித்தர முடியும், தமிழ் வழியாக தான் ஜப்பானீஸ் சொல்லித்தர முடியும். அதே மாதிரி தான் தமிழ் வழியாக தான் நம்ம இங்கிலீஷ் கற்றுக்க முடியும். அப்போ நம்ம முழுக்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி தான் நம்ம பேச போகிறோம். அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு கட்டம் வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் மூளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பேசிட்டு இருக்குங்கிறதுனால உங்க நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த நேட்டிவ் ஸ்பீக்கர் அளவுக்கு பேச கஷ்டப்படுவீங்க. தொடர் பயிற்சியில் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஆங்கில படங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு படிப்படியாக அந்த நேட்டிவ் ஸ்பீக்கர் பேசுகிற எல்லையை வந்து தொட முடியும். அதுக்கு அவங்களோட தொடர் முயற்சி இருந்தால் கட்டாயம் முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.